யாருக்கு தான் அழகாக இருக்கணும்னு ஆசை இருக்காது? ஏதோ ஒரு ஃபங்க்ஷனோ இல்லை கல்யாணம் கச்சேரின்னு எங்கே போனாலும் உடனே நம்ம வந்து beauty பார்லர் போய்டுறோம். அது வந்து டெம்ப்ரரி அழகு தான். அது பளிச்சுன்னு இருக்கும் ஃபோட்டோக்காக. நம்ம இன்னும் பிரமாதமாக இருக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் எல்லாருமே பார்லர் போகிறோம். ஆனால் நம்ம ரெகுலராகவே டெய்லியே அழகுபடுத்திட்டேன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு அதை பயன்படுத்தும் போது அதில் வந்து இன்னும் கூடுதல் அழகு கிடைக்குங்கிறது தான் காலங்காலமாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அதாவது கண்ணுக்கு கீழே கருவளையங்கிறது இன்றைக்கி பலருக்கும் இருக்குது. ஒரு பை மாதிரி கூட ஆகிடும். ஏன்னா கண்டினியூஸாக ஃபோன் பார்க்குறது, கம்ப்யூட்டரில் பார்க்குறதுனால கூட இது இருக்கலாம். அதுக்கு என்ன நீங்கள் பண்ணுங்கன்னா, தேங்காய் எண்ணெயை நல்லா குழச்சிட்டு இதோட கடுகு வந்து நல்லா பொடிச்சுக்கோங்க. இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கண் பை மாதிரி இருக்கிற இடம், கண்ணுக்கு கீழே கருவளையம், இந்த இடத்துலலாம் தடவினீங்கன்னா ஒரே வாரத்தில் அந்த கண் கருமையும் போயிடும், தோல் சுருக்கமும் சரியாயிடும். அதே மாதிரி முகத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா கடலை மாவோட இந்த கோதுமை மாவையும் சம அளவாக சேர்த்து அதோட ஒரு கடுகு எண்ணெயும் கலந்து தினமும் குளிக்கிறதுக்கு முன்னாடி தடவுங்க. இது முகத்தில் இருக்கிற அந்த கருப்பு கரும்புள்ளி மாசு மறு இல்லாத முகத்தை நல்லா பிரகாசமாக ஜொலிக்க வைக்கும். முடி சின்ன சின்ன முடி இருந்தால் கூட அதை கூட நீக்கிடும். அப்புறம் வந்து தலைமுடி. இந்த தலைமுடிங்கிறது வந்து எல்லாருக்குமே முடி கொட்டுறதே, கருவேப்பிலை கொத்த அளவுக்கு கூட முடியலைனாலும் பரவாயில்ல, வெந்தயக்கீரை அளவுக்கு கூட இன்னைக்கு முடியை பார்க்க முடியல. அது எதனால் இந்த முடி கொட்டுறதுன்னா உடல் சூடுனால தான் இந்த முடி கொட்டுறது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, வெந்தயத்தை ஒரு டீஸ்பூனோட semparuthi பூ, இலை இதோட ரெண்டு சேர்த்துட்டு இந்த புங்கங்காய்னு கடையில் கிடைக்கும், அதையும் வாங்கி கொஞ்சம் ஊற வச்சு எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கோங்க. இந்த பொடியை வந்து தண்ணீரில் குழச்சி தலைக்கு தேய்ச்சி அந்த முடி கொட்டுற இடத்துலலாம் நல்லா தேய்ச்சிட்டு குளிச்சிருங்க. இது என்ன ஆகும், முடி நல்லா வளர ஆரம்பிச்சிரும். முடி உதிர்ந்த இடத்துலையாவது நல்லா நீட்டாக வரும். அதே மாதிரி தலைக்கு குளிக்கும்போது பொடுகு நிறைய சிலருக்கு இருக்கும், வந்ததுன்னா நம்ம ஸ்கின்னும் பாதிக்கும். இதை கூட இந்த பொடுகை போக்குறதுக்கு ஒரு அருமையான ஒரு விஷயம் இருக்குது. அதாவது மிளகு ஒரு 10 கிராம், வெந்தயம் ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. இதை உலர்த்தி காய வச்சுக்கோங்க. இது கூட நெல்லிக்காயும் சேர்த்து நல்லா வறுத்து பொடிச்சுக்கோங்க. பெரிய நெல்லிக்காய் அதை கூட காய வச்சுக்கலாம். இந்த மூணுத்தையும் வறுத்து பொடிச்சிட்டு 1 கிலோ எண்ணெயில் கலந்துக்கோங்க. இந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் காய்ச்சுங்க. எப்பெல்லாம் நம்ம தலையில் தடவுறோமோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக காய்ச்சி சூடு பறக்க தேய்ச்சிக்கோங்க. தினமும் காலையில் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பொடுகு தொல்லை இருக்கவே இருக்காது. அப்புறம் வந்து இந்த கசகசா வந்து சொல்லுவாங்க, அப்படியே முகம் வந்து பளிங்கு மாதிரி மெல்லணும்னா கசகசா சூப்பரான ஒரு இது. இதுக்கு தினமும் என்ன பண்ணுங்க, கசகசாவை வந்து குளியல் பவுடராகவே பயன்படுத்துங்க. 100 கிராம் கசகசா கூட கடலைப்பருப்பு, எலுமிச்சை தோல், ஆரஞ்சு தோல், பசுமஞ்சள் இதெல்லாம் போட்டு நல்லா காய வச்சுட்டு பொடிச்சு வச்சுக்கோங்க. இந்த பொடியை எடுத்துட்டு பேஸ்ட் மாதிரி தடவி முகத்தில் தடவி நீங்கள் குளிச்சிங்கன்னா எப்போவுமே நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எங்கே கல்யாணத்துக்கு போகணுன்னா கூட வெறும் ஒரு ஏதாவது ஒரு க்ரீமை பூசிட்டு போனாலே போதும், முகம் அப்படியே செதுக்கி வச்ச சிலை மாதிரி இருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம பணத்தையும் கொடுத்துட்டு அந்த கெமிக்கல் நமக்கு முகத்துலேயும் பாதிக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் நீங்கள் ஹைஃபையாக போய் ஒரு பெரிய பார்லரில் போனீங்கன்னா அவன் கொஞ்சம் பிராண்டடாக எதையாவது யூஸ் பண்ணுவான். சாதாரண பார்லரில் போய் தேவையில்லாத சருமத்தை கெடுத்துக்காதீங்க. முகம், தலைமுடி, பொடுகு தொல்லை இது எல்லாமே நீங்கணும். நல்ல ஆரோக்கியமான ஒரு அழகை கொடுக்கணுன்னா இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.